என்னென்ன பொருள்லாம் கொண்டு போகிறோம்?
ஒன் ஜட்டி ஒன் பனியன்.
ம், வேறு?
நூறு அடிக்கு ஒரு கயிறு, நூறு அடிக்கு கயிறு, அது கோடாலி, டார்ச் லைட்டு, அதுக்கப்புறம் எனர்ஜி ட்ரிங்க்ஸ் எனர்ஜி ட்ரிங்க்ஸ் அப்புறம் கேமரா டீம், வேறு வேறு அவ்வளோதான்.
ம் ம் கோடாரி, டார்ச் லைட்டு, ம் அத்தோட நம்ம கேமரா குழுக்கள், ம் வேறு உயிர் வாழ தேவையான அனைத்து பொருள்களையுமே நம்ம நமக்கு கிடைக்கிற பொருள்களை வச்சு தான் நம்ம
வேறு ஏதோ மறந்துட்டேன்னு சொன்னீங்க அது என்ன?
கத்தி,
ஆ, கத்தி கத்தி தீப்பெட்டி
தீப்பெட்டி,
தக்க சமயத்தில் கொண்டு வரலாம் இதுக்காக. அவ்வளோதான்.
அடுத்து டிஸ்பிளே, ராம்சந்த்
ஆ டிஸ்பிளே பொருள்லாம் உள்ளே சேஃபாக இருக்குது.
எடுத்து காமிடா எல்லாருக்கும்.
நீ அப்படியே ரூமில் வா.
ரூம் ரூம்னா அந்த அப்படியே பக்கத்தில் எடுத்து வெளில வைடா, எல்லாம் ஓன் பேக்கில் தான் வச்சுருக்கோம்.
தக்க
ஆ இதுலேயே வச்சுக்கலாண்ணா.
சரி, ஓன் பேக்லேருந்து எடுக்கிறதெல்லாம் வெளில எடுத்துட்டியா?
தக்க ஆயுதங்களை உள்ளே வச்சுட்டு நம்ம இங்கேருந்து பேக்
ஆ அதுதான் எடுக்கணும்.
ஸோ மருத்துவ பொருட்கள், வாலினி.
பண்ணுறோம்.
தண்ணி கிடைக்கலண்ணா டிஷ்யூ
ஓ, இதை என்னடா பண்ணும்? ஓ, தண்ணி அதுக்கா நான் குடிக்கிறதுக்கு எதுக்குடா?
டிஷ்யூடா.
ஆ ஆக்டோ கலமைன், சன்ஸ்கிரீன், இயர் சோப் குளிக்கிறது, பேபி ஆயில். இப்போ போகிறதெல்லாம் பேபிஸ் தானே. டால்கம் பவுடர். என்னடா வெளியில் எடுக்கிறதெல்லாம் எடுத்துரு.
சக்தி வாய்ந்த டார்ச்,
ஸோ ஒரு
ரெண்டு கிலோமீட்டர் தூரத்துக்கு இந்த டார்ச் லைட் வந்து இது
ஏ என்னண்ணா அது டார்ச் வேறு ஒரு Canon sixteen X mega pixel C five X axis optical zoom camera. Hello.
என் கையில் இருக்க டார்ச் வந்து இங்கேருந்து ஒரு ரெண்டு கிலோமீட்டர் தூரத்துக்கு வெளிச்சம் தரக்கூடிய அளவுக்கு பவர்ஃபுல்லான டார்ச்.
ம்
இது வந்து ஆமாம், இது இது வந்து யூஎஸ்ல ஆர்மி யூஸ் பண்ணுற
ஸோ நம்ம ஆபத்தில் மாட்டிக்கிட்டால் சிக்னல் ஃபயர் மாதிரி சிக்னல் லைட் கொடுக்குறதுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக. ஸோ ஷோசம் டெமோ.
டெமோ பேட்டரி போடல, அதனால் அப்புறம்
மூஞ்ச பேட்ரி போடல. சரி, உன்ட்ட வேறு என்னென்ன?
என்கிட்ட வேற என்ன, தைரியம் தான், நம்பிக்கை, தைரியம், ஞானம் எல்லாம் சேர்த்துருக்கு.
ம் நாணயம்
இல்லை ஞானம் எல்லாம் ஆமாம், நாணயம் போகிற வழியில வாங்கணும்ல, அதுக்காக இவ்வளோ இருந்தால் போதும்.
நாணயமும் இருக்குது. போகிற வழியில் வாங்கிக்கிங்க ரெடி.
தைரியம் இருந்தால் தன்னம்பிக்கை இருந்தால் போதும். ஏழு மலை ஏழு கடலை கூட தாண்டி போகலாம். நான் இப்போதைக்கு ஏழுக்கு மலை மட்டும்தான், ஏழு கடல் வந்து அடுத்த
ஏழு கடல் வந்து after the break
இது வரைக்கும்.
signing off.
Until then, bye.
ஏ உன்னோட டூல்ஸ் நான் காமிடா, என்னென்ன எடுத்துகிட்டு போகிற? டார்ச் லைட் மேடமா உள்ள பேக்கில் ஒரு பேக்கில் மாற்று எல்லாத்தையும்.
அவ்வளோதான்டா, இதுக்கு மேலே ஆ ஒரு பேக்கில் அது அவர் தான் வச்சிருக்காரு டூல்ஸ் எல்லாம்.
ஸோ எவ்வளோக்குள்ள மினிமமாக பொருள் எடுத்துகிட்டு போகிறோமோ அதை ஃபுல்லாக ஒரு பேக்கில் அக்காமடேட் பண்ணிவிட்டு நம்ம
எதில் கொண்டு போகிறோம்.
இதுக்குள்ளே எல்லாத்தையும் எடுத்து பெருசாக இருக்கு.
என்கிட்ட இருக்க பெரிய டூல் ஜட்டி மட்டும்தான். இது நீங்கள் பார்த்துருக்க மாட்டீங்க.
ஒரு துண்டு
இது பேர் வந்து துண்டு. இந்த துண்டை வந்து குளிச்சதுக்கப்புறம் யூஸ் பண்ணிக்கலாம், அதுக்காக கொண்டு ஸோ அவ்வளோதான்.
நீ எல்லாம் சீக்கிரட்டா
எல்லாம்
ராக்கி பல்போ அப்புறம் நான் தான் யூஸ்
ராக்கி வாயை கோணல அப்படி வச்சுக்கோ.
அதுக்கப்புறம் ஆன்மீக பயணம்னால நானும் முத்துவும் வந்து சாமியாராக போகிறதுனால இன்னும் கல்யாணம் இல்லை, சாமியாராக போகிறோம் ரெண்டு பேரும். இது முத்துக்கு, இது எனக்கு. கொஞ்ச நேரத்தில் சாமியார் ஆயிரும். மீண்டும் இதே காஸ்டியூமில் உங்களுக்கு இன்டர்வியூ கொடுக்குறோம்.
அடுத்து இன்டர்வியூ கொடுக்குறோம்.
பாய்.
அவ்வளோதான். இப்போது நான் பார்க்குறேன் என்கிட்ட என்னென்ன பொருள் கொடுத்து விட்ருக்காங்க அப்படின்னு சொல்லி.
ஆனால் யாரும் கொடுத்துட மாட்டாங்க.
நானாக தான் எடுத்து வச்சுக்கிட்டேன், சொல்லிக்கிற வேண்டியதான். ஸோ இன்றைக்கி வாங்கின ஒரு புத்தம்புது டார்ச், என்ன பிராண்ட்? எவ்ரிடே டிஜி let.
ஆமாம்,
லெட்னா எல்இடி, எல்இடினா லைட் எமிட்டிங் டயோட். இது ரொம்ப பவர் கன்சியூம் உள்ள ஒரு நல்ல உபயோகப்படுத்தக்கூடிய தகுந்த மாதிரி ஒரு டார்ச். அது கூட ரெண்டு energy bar, energy booster,
energy boosters
இன்னொன்று மறந்துட்டேன். நீக்க.
energy bar, torch light.
Cover எதுவும் வேணுமா? கவர் ஒன்று
நம்ம உயிர் வாழ தேவையான ஆதாரமான குடிநீர்.
ஓ டூ ஓ டூ ஃபஸ்ட்டு
எந்த அசிங்கப்படுத்துறீங்க? கட் சொல்லாம இருக்கணும்டா.
டச் பண்ணிக்கோங்க.
குளுக்கோஸ் ரெண்டு.
ஆஃப் பண்ண மாட்டேன். வீடியோ வந்து வீடியோ ஆஃப் பண்ண மாட்டேன்.
அவ்வளோதான். ம் நான் என்னோடது காமிக்கணும்ல.
தீப்பெட்டி.
ம் தேவை, கண்டிப்பாக தேவை.
ஆமாம் ஆமாம்.
காட்டில் நம்ம தொலைஞ்சு போயிட்டோம்னா
வர ஹெலிகாப்டருக்கு சிக்னல் தெரியாது.
முக்கியம் வச்சிருக்கிற கூடிய முக்கியமான பொருட்கள் எல்லாம் இது வரும். இப்படிதான் இருக்கும்.
ரொம்ப சூப்பர். அதான் அங்கே போகிற தேவைப்படுறா
அப்படின்ற நிறைய நேரம் ஆகும்.
சார்ஜ் இருக்காங்கல்ல,
எப்படி
இங்கேருந்து திருப்பி பஸ்ஸில் போகணுமா?
சார்ஜ் இருக்கு.
அங்கே
ஆச்சு இருக்கும், அதை பற்றி ஒன்றும் இல்லை. வேற இங்கேருந்து
இங்கேருந்து மறுபடியும் அந்த இடத்துக்கு பஸ்ஸில் போகணும்.
ஆமாம் பஸ்ஸில் போயிடலாம். நான் பஸ் வருதா என்னன்னு தெரியலையே அந்த நேரத்துக்கு. என்னடா இனிக்குது? குளுக்கோஸ் போடுறாங்களா? ம் உனக்கு மட்டும் எப்படி இனிச்சிச்சு? இருக்கிற டேஸ்டே போச்சுடா. குளுக்கோஸ் தனியாக சாப்பிட்டு தண்ணியை தனியாக தான் சாப்பிடணும் போல. இந்த இடமாடா
அவன் சொல்கிறான் தெரிஞ்சு, அவன் தெரிஞ்சு ஐநூறுரூவா இருக்கும். ஸ்கூலு காலேஜ்
அப்படியே பாஸ் பண்ணிட்டு போகிற மாதிரி. சரி, ஆக்ஷன் ரெடி டு ஸ்டார்ட்.
சாயந்தரம் ஆயாச்சு. சனிக்கிழமை சாயந்தரம் தென்காயிலாக நோக்கி எங்களோட பயணம்.
அருள்மிகு Velliangiri ஆண்டவர் திருக்கோவில் இதுதான் பூண்டி. இங்கேருந்து முதல் மலையை கடந்து ரெண்டாவது மலை கடந்து படிப்படியாக ஏறி ஏழாவது மலைக்கு ஏறி சுயம்பு சிவனை தரிசித்துவிட்டு தோராயமாக நாளை மாலை மூன்று மணி அளவில் இதே இடத்தில் சேருவோம் என்று எதிர்பார்த்தபடி எங்களது பயணம் இனிதே ஆரம்பமாகிறது.
தொடங்கிட்டோம். முடிச்சுட்டு ஒவ்வொரு ஸ்டெப்பாக மறுபடியும் ரெக்கார்ட் பண்ணுறோம், பாருங்கள்.
வாங்க, கேன்சல்.
அங்கே இருக்கான்.
சரி, அப்படியே பிக்கப் பண்ணிட்டு போகணும். டயர் கூட எடுத்துருந்தோம் நம்ம, அப்படியே வாட்டர் பாட்டில் அப்படியே தொங்க விட்டு போயிடலாம். என்னடா இல்லை, என்னடா இல்லை, கத்தி நீ வச்சிருக்கேன் என்ன? ஓ
நீங்களே நாற்பது ரூபா சொன்னாங்க.
ஏய், நீ தாண்டா இந்த இடத்த நார் அடிச்ச. இவன் பாரு எல்லாத்தையும் எடுத்து வச்சுக்கிறேன்.
துப்பாக்கி எது வேணுமா?
போய் ஷூட்டிங் பண்ணி
குயிக் கன் இருக்கு.
தண்ணியை
டார்ச்லாம் இங்கேயே இருக்குது பாரு.
என்னன்னா சொல்லுங்க, என்னன்னா சொல்றீங்க?
இல்லைடா, இந்தா வச்சிருக்காங்க.
இங்கே
இந்த இருக்கு பாரு டார்ச்.
ஆ கத்தி நாற்பது ரூபா சொல்கிறாங்க, டார்ச்சில் கூட சொல்லுவாங்க.
யாருன்னு ஒண்ணுதான் இருக்குது.
மிஷின் கன் இருக்குடா.
மிஷின் பேட்டில் வேறு அண்ணா.
எப்போ ஏறினீங்க? நாலு மணிக்கு ஏறினீங்களா? நாலு மணிக்கு. அப்புறம் என்ன, நம்மளாம் அசால்ட்டாக இறங்கிடலாம்.
சில மாதங்கள் நூறு நூற்றம்பതൊക്കെ ஆகும். சில மாதத்தில்.
எவ்வளோ ஆச்சுண்ணா?
எட்டுங்களா சார்? மொத்தம்
அஞ்சு
சாப்பிட்டது
ரெண்டு டைம்
சாப்பிட்டது ரெண்டு லைன்ஸோட ஒரு சாப்பிடு.
அதாங்க மூணு, இது அஞ்சு, மொத்தம் எட்டுங்களா? நூற்றி அறுபது ரூபா.
எவ்வளோ?
போலாமா?
ம், முதல் மலையை கடந்தாச்சு, ரெண்டாவது மலை தொடரும்.
போலாம்டா.